ॐ नमः शिवाय. ॐ नमः शिवाय.
ஆரூரா சேனலில் இணைந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கம். நம்மோடு இணைந்திருப்பவர் பாரம்பரிய ஜோதிடர் திருமதி ஜானகி அம்மா அவர்கள். வணக்கம் அம்மா.
வணக்கம்.
மாசி மாதத்தில் வரக்கூடிய மகா சிவராத்திரி பற்றி சிறப்பு சொல்லுங்கம்மா.
ஆரூரா அன்பர்களுக்கு வணக்கம். அன்பர்களே, மகா சிவராத்திரி, அதாவது மாசி மாதத்தில் வரக்கூடிய சிவராத்திரி மகா சிவராத்திரின்னு சொல்றோம். நமக்கு யோக மரபை தோற்றுவித்தவர் நம்மளது முதல் குருவான சிவபெருமான் அவர்கள் இல்லையா? இப்போ சிவபெருமான் கூடிய இரவானது, அதாவது சிவனுக்கான ராத்திரியானது மங்கள இரவாக கொண்டாடப்படுகிறது. இந்த சிவராத்திரி வருடத்தினுடைய கடைசி இருண்ட இரவாகவும் இதை கொண்டாடப்படுறது. கடைசி இருண்ட இரவு அப்படின்னா குளிர்காலங்கள் முடிவுக்கு வரக்கூடிய நாள் அது. இரவு முழுவதும் நள்ளிரவில் கொண்டாடப்படுகிற ஒரு பூஜையாக சிவராத்திரி விளங்குகிறது. இது குலதெய்வங்களுக்கும் மாசி மாதத்துல வணங்கக்கூடிய நாளாக இருக்கு. குலதெய்வத்தினுடைய அருள் மூலமாக நாம் சிவனையும் அணுகலாம். தான் சிவராத்திரி அன்னைக்கு சிவன் கோயில்ல மட்டும் இல்ல, மாசி படப்பு அப்படிங்கிற நாளாக ஒவ்வொரு கிராமங்களிலும் அவங்களுடைய குலதெய்வத்துக்கு போய் அன்னைக்கு படையல் போட்டு வணங்குவாங்க. இது மிக சிறப்பான ஒரு விஷயம். இந்த மகா சிவராத்திரி பட்ச திதி அப்படின்னு சொல்றோம். அதாவது தை மாதம் தேய்பிறை பிரதமை திதி அன்னைக்கு தொடங்கி 13 நாட்கள் ஒரு பொழுது இருந்து 14ஆம் நாளான சதுர்த்தசி திதி அன்னைக்கு முழு நாள் விரதமாக இருந்து இந்த சிவராத்திரியை நம்ம விரதமா மேற்கொள்றோம். இந்த விரதம் இருக்கிறதுனால சிவபெருமானினுடைய அருள் முழுமையும் நம்மளுடைய வலிமையும் அன்னைக்கு நமக்கு மேம்படும் அப்படிங்கிறது ஐதீகம்.
மகா சிவராத்திரி விரதம் கடுமையானதா இருக்குன்னு சொன்னீங்க. இதை விட எளிய முறையில் மேற்கொள்ள வழிமுறை சொல்லுங்க.
இப்ப இருக்கிற காலங்கள்ல வேக சூழ்நிலைகள் இருக்குது இல்லையா? இப்ப வேகமான காலங்களா இருக்கு. இது முன்னோர்கள் கடைபிடிச்ச விரதம். கடுமையான இந்த விரதங்கள் இப்போ உள்ள காலங்கள்ல யாரும் கடைபிடிக்க மாட்டாங்க. அதாவது மகா சிவராத்திரி அன்னைக்கு காலை பிரம்ம முகூர்த்தத்துல எழுந்து குளிச்சுட்டு உங்களுக்கு தெரிந்த முறையில் சிவ பூஜையை முடிச்சிட்டு அன்னைக்கு ஆகாரம் எதுவும் உண்ணக்கூடாது. உபவாசம் எப்படி இருக்கணும்னா நீர் மோர் மட்டும்தான் அருந்தணும். அன்னைக்கு முழுதும் இருந்துட்டு இரவு 4 கால பூஜை சிவன் ஆலயங்கள்ல நடக்கும். அந்த 4 கால பூஜையில கலந்து கொண்டு அங்க இருக்கக்கூடிய அபிஷேகங்களை செய்து லிங்கத்திற்கான அபிஷேக முறைகள் அங்க நடக்கும். அந்த அபிஷேக முறையில கலந்து கொண்டு அன்று இரவு முழுவதும் விழிச்சிருந்து மறுநாள் காலை ஆலயங்களில் 6 மணி அளவில் அங்க வந்து பிரசாதமாக கொடுக்கப்படும். அந்த பிரசாதத்தை சாப்பிட்டு அந்த அன்றைய விரதத்தை நீங்க முடிச்சுக்கணும். அன்றைய விரதம் முடிச்சாலும் அன்று பகல் முழுவதும் நீங்க வந்து தூங்கக்கூடாது. தூங்காம இருந்து இரவு 7 மணிக்கு மேலதான் நீங்க உணவு அருந்திட்டு தூங்க செல்லணும். இத மாதிரிதான் வந்துட்டு சிவராத்திரிக்கான முழுமையான விரதமா இப்ப கடைபிடிக்கப்படுகிறது. அதனால இந்த விரதத்தினால உங்களுக்கு வந்து சிவனுடைய அருளும் இல்லாமல் அம்பிகையின் அருளும் சேர்ந்து அன்னைக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது ஐதீகம்.
கோயில்ல 4 காலை பூஜை அப்படின்னு சொன்னீங்களம்மா, அப்படின்னா என்ன?
அதாவது சிவ ஆலயங்கள்ல சிவராத்திரி அன்னைக்கு பூஜிக்கப்படுவது, அதாவது 4 கால பூஜைன்னு சொல்றோம் இல்லையா? அந்த 4 கால பூஜை அப்படின்னா முதல் கால பூஜையானது பிரம்மதேவரால் சிவபெருமானுக்கு நடத்தப்பெறுவது முதல் கால பூஜை. இரண்டாம் கால பூஜை அப்படின்னு சொல்றது மகாவிஷ்ணுவால் நடத்தப்பெறுவது இரண்டாம் கால பூஜை. மூன்றாம் கால பூஜை அப்படிங்கிறது அம்பிகையால் சிவபெருமானுக்கு நடத்தப்பெறுவது மூன்றாம் கால பூஜை. நான்காம் கால பூஜைங்கிறது தேவர்களும் ரிஷிகளும் முனிவர்களும் மற்றும் மனிதர்களாலும் நடத்தப்பெறுவது நான்காம் கால பூஜை. இந்த நான்காம் கால பூஜையில பிற ஜீவராசிகளும் நடத்தப்படுகிறது அப்படிங்கிறது சொல்றாங்க. அது வந்து உண்மையிலே நடந்து கொண்டிருக்கிறது. அதாவது மெய்ப்பிக்கப்பட்டவையும் கூட. மற்ற ஜீவராசிகளும் சிவபெருமானுக்கு செய்வார்கள் கால பூஜையாக. இந்த 4 கால பூஜைகளும் முடிந்த பின்பு அன்னைக்கு நம்ம என்ன வேண்டுதல் வைக்கிறோமோ சிவபெருமானிட்டு அவர் அந்த நியாயமான கோரிக்கைகளை அன்று தந்தருள்வார் அப்படிங்கிறது ஐதீகம்.
நம்மளுக்கு கோயிலுக்கு சென்று வழிபட முடியலன்னா வீட்டுல இருந்தே விரதத்தை வழிபடுறதுக்கு எளிய முறை இருக்குங்களா?
அதாவது கோவிலுக்கு போய் தான் வந்து 4 கால பூஜைக்கு கண் விழிச்சு விரதம் இருக்கணும்னு கிடையாது. கோயிலுக்கு போக முடியாதவங்க கோயிலுக்குரிய பூஜை பொருட்களை வாங்கி கொடுக்கலாம். அதாவது என்னன்னா, நீங்க இளநீராவோ பன்னீராவோ பாலாகவோ சந்தனமாகவோ திருநீராகவோ வாங்கி கொடுக்கலாம். 4 கால பூஜையின் பொழுது உங்களுடைய பொருள் வந்து ஈசனுக்கு சென்று அடையும். அதனால நீங்க வீட்டுல வந்து செய்யற முறையும் செய்துக்கலாம். இப்ப வீட்டுல விரதம் இருக்க முடிஞ்சவங்க விரதம் இருங்க, விரதம் இருக்க முடியாதவங்க ஒன்றும் பிரச்சனை இல்லை. அந்த சிவனுடைய வழிபாடு என்னவோ அந்த சிவலிங்கத்துக்குரிய வழிபாடு நீங்க செஞ்சு அபிஷேகம் வீட்லயே அபிஷேகம் செஞ்சு வணங்கலாம். தயவு செய்து லிங்க பூஜை தெரியாதவர்கள் இந்த பூஜையை செய்யாதீங்க. புதிய முறையில நீங்க செய்ய போறீங்கன்னா லிங்க பூஜைக்கான முறையை தெரிந்து கொண்டு செய்யுங்க. அப்படி இல்லாத பொழுது வீட்டுல வந்து சிவபெருமானுடைய படம், அவருக்கு முன்பு ஒரு வில்வ இலையை வைத்து வணங்கினால் கூட அவருடைய அனுகிரகத்தை நீங்க பெறலாம். மூன்றாம் கால பூஜை, இப்ப என்னால விழிச்சிருக்க முடியலைங்க, என்னால இரவு முழுவதும் விழிச்சிருக்கல, ஆனா நான் ஆசைப்படுறேன் அந்த சிவராத்திரி அன்னைக்கு முழிச்சிருக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறேன்னு நீங்க நினைக்கிறீங்க அப்படின்னா, அதாவது மூன்றாம் கால பூஜை அம்பிகை செய்த நேரம் இருக்கு இல்லையா, அந்த கால பூஜையின் பொழுது மட்டும் நீங்க விழிச்சிருந்தா போதும். பகல் பூரா நீங்க தூங்கி இருக்கலாம், இல்ல அந்த அதுக்கு முன்னாடி தூங்கி இருக்கலாம். அந்த நேரத்தில் மட்டும் எழுந்து வந்து நீங்க முகம் அலம்பி கொண்டு இறைவனை பிரார்த்திக்கலாம். அது எப்படின்னா, 12:45, 11:45 மணியிலிருந்து 12:30 மணி வரைக்கும் அம்பிகைக்கான 4 கால பூஜை நடைபெறுது. அந்த நேரத்தில் விழிச்சிருந்து நீங்க திருவாசகம் பாடி சிவபெருமானை வணங்குவது ரொம்ப சிறப்பான ஒண்ணு. அவருடைய அருள் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும்.
சிவராத்திரி அன்று ருத்ராட்சம் அணியலாமா?
அதாவது சிவராத்திரி அன்று நீங்க கேட்ட கேள்வி ரொம்ப அருமையான ஒரு கேள்விமா. சிவராத்திரி அன்னைக்கு ருத்ராட்சம் அணியது மிகவும் சிறப்பான ஒரு விஷயம். அதனுடைய சக்தியை வந்து நம்ம அதிகப்படுத்துறதுக்கான தன்மை. அன்னைக்கு வந்து சாலி கிராமத்துக்கான பூஜையும் செய்யலாம். சால கிராமம்னு சொல்லுவாங்க. ருத்ராட்சம் இது ரெண்டையுமே கையில எடுத்துக்கிட்டு நீங்க வந்து புதியதா ருத்ராட்சம் அணியறதா இருந்தாலும் சரி, இல்ல வந்து ஏற்கனவே நீங்க கழுத்துல போட்டிருக்கீங்க அன்னைக்கு புதுப்பிக்கலாம் அப்படின்னாலும் அதை கலட்டி கையில வச்சுக்கிட்டு ருத்ராட்சம் சால கிராம வீட்டுல இருந்தாலும் ரெண்டையுமே கையில எடுத்து வச்சு நீர் அபிஷேகம் அல்லது கோமிய அபிஷேகம் செய்து, முதல்ல வந்து கோமியத்தினால் நீங்க அபிஷேகம் செய்தீங்கன்னா மறுபடியும் நீர் அபிஷேகம் செய்யணும். இல்ல என்கிட்ட இல்ல அந்த நேரத்துல அப்படின்னா அந்த 3 கால பூஜை நேரத்துலதான் நீங்க இதை செய்யணும். அதுதான் சிறந்த நேரம். அந்த நேரத்துல வந்து நீங்க கங்கை நீரால அபிஷேகம் செய்து அப்புறம் திருநீற்று பதிகம் அதுல வைத்து சிவாய நமக சிவாய நமக சிவாய நமக என்ற மந்திரத்தை சொல்லி எளிமையான முறையில அந்த ருத்ராட்சத்தை நீங்க அந்த பூஜை 3 கால பூஜையும் முடிந்த பிறகு அணிஞ்சுக்கலாம். இல்ல நீங்க கோவில்ல போய் அதை வந்து கொண்டு போய் அந்த 4 கால பூஜைகள் முடியும் வரை அங்க வச்சுட்டீங்கன்னா அவங்களே வந்து அந்த திருநீற்று பதிகம் இட்டு உங்களுக்கு அணியறதுக்கு பூஜை முடிந்த அப்புறம் கொடுத்துருவாங்க. இது வந்து ருத்ராட்சம் அணியறதுக்கான முறை. இந்த ருத்ராட்சத்துக்கு இன்னும் சக்தி ஊட்டக்கூடிய தன்மை அன்னைக்கு வரும். இந்த ருத்ராட்சம் அணியறது பெரிய ஆய்வுக்கு உட்பட்ட விஷயம். எல்லாருமே ரொம்ப எளிமையா அணிஞ்சிட முடியாது. உள்ள தூய்மை இருக்கணும், உள்ளம் தூய்மை இருக்கணும், தன்னை 5 புலன்களையும் அடக்கி ஆளக்கூடிய தன்மை இருக்கணும். தீய எண்ணங்களோ தீய விஷயங்களோ செய்யாமல் இருப்பவர்கள் தான் அந்த ருத்ராட்சத்தை அணியணும். மற்றபடி இதுக்கு ரொம்ப பெரிய விஷயங்கள்லாம் இல்லை. நம்ம உள்ளமும் எண்ணமும் செயல்களும் தூய்மையாக இருந்தாலே ருத்ராட்சம் அணியலாம். சிவராத்திரி அன்னைக்கு அது மிகவும் உகந்த நாள்.
மகா சிவராத்திரி அன்னைக்கு எல்லா கிராமங்களிலும் குல தெய்வ வழிபாடு வந்து பண்றாங்கல்ல, இதற்கான காரணம் என்னமா?
அதாவதுமா, குலதெய்வ வழிபாடுங்கிறது மிகவும் பெரிய அளவுல அளப்பரியது. அதை பற்றி பேசணும்னா இன்றும் பத்தாது, நாளையும் பத்தாது, யுகங்களாக பேசிக்கொண்டே இருக்கலாம். குலதெய்வ வழிபாடு அப்படிங்கிறது நம்மளுடைய முன்னோர்கள் தான் குலதெய்வம் இல்லையா? அதாவது நமக்கு முன்னோர்களாக பிறந்தவர்கள் நம்மளுடைய பாட்டனோ பூட்டியோ நமக்கு செவி வழி செய்தியாக வந்தவர்கள் தான் குலதெய்வங்கள். அந்த ஆத்மாக்கள் எல்லாமே ஈசனுள் அடக்கம். இன்றைய சிவராத்திரி அன்னைக்கு அத்தனை குலதெய்வங்களினுடைய அருளும் மிக பெரிய அளவில் சக்தியை கொடுக்கக்கூடியது நாளாக இன்னைக்கு இருக்கு. இந்த குலதெய்வ வழிபாடு அன்னைக்கு வந்து நீங்க சிவன் கோயிலுக்கு போய் 4 கால பூஜையில அமரணுங்கிறது கிடையவே கிடையாது. குலதெய்வ வழிபாடு என்னமோ உங்களுடைய முறைப்படி உங்களுடைய உற்றார் உறவினர் அண்ணன் தம்பிகளோட மாமன் மச்சான்களோட உங்களுடைய சொந்தங்களோட படை சூழ மாசி படை அன்னைக்கு நீங்க குலதெய்வ கோயிலுக்கு போய் இரவு முழுவதும் உங்களுடைய குலதெய்வத்திற்குரிய பொருட்களை தூய்மைப்படுத்தி அவற்றிற்கான பூஜைகளை போட்டு வச்சுட்டு அதற்கு பிறகு மறுநாள் காலையில் பிரம்மாண்டமாக அந்த குலதெய்வ வழிபாடு நீங்க நடத்தலாம். இதுக்கு வந்து முறை என்றது அந்தந்த கிராமங்களுக்கு அவங்கவங்களுக்குன்னு ஒரு முறை இருக்கும். அவங்க முன்னோர்கள் என்ன சொன்னாங்களோ அந்த முறையை பின்பற்றி குலதெய்வத்தை வணங்குவது ரொம்ப சிறப்பான விஷயம். ரெண்டாவது, சிலப்பதிகாரத்திலேயே வந்து குலதெய்வ வழிபாடு ரொம்ப அருமையா அழகா சொல்லியிருக்காங்க. அதை எடுத்து நீங்க படிச்சு பார்க்கலாம். ஈசன் வந்து அழகா இதுக்கு சொல்லியிருக்கார். என்னன்னா, உன்னுடைய குலதெய்வத்தினுடைய வழிபாடு உனக்கு தலைமையாய் குலதெய்வத்தை உனக்கு அருள் இருக்கிறேன். குலதெய்வ வழிபாடினால் என்னை நீ அணுக முடியும். எவன் ஒருவன் குலதெய்வத்தை வந்து முறையாக வணங்குறானோ, இஷ்ட தெய்வம் அதெல்லாம் அப்புறம்தான், குலதெய்வம் தான் முதல்ல. இந்த குலதெய்வத்தை வணங்குறானோ அவனுக்கு நான் எளிமையாக காட்சி தருவேன், என்னை அணுகும் முறையே அதுதான் அப்படின்னு ஈசனே ரொம்ப அழகா சொல்லியிருக்காரு. நீங்க வந்து உங்க குலதெய்வம் மரமா இருக்கா, வேரா இருக்கா, கல்லா இருக்கா, அப்படியே தான் வழிபடணும். அவங்கள வந்து பிரம்மாண்டப்படுத்தக்கூடாது, கொண்டாடலாம். சிவராத்திரி அன்னைக்கு அதுக்கு உகந்த நாள். ஈசனை நீங்க வணங்கவே வேண்டாம். குலதெய்வத்தை வணங்கும் போது ஈசனே உங்களிடம் வருவார்.
அம்மா, குலதெய்வம் தெரியாதவங்க என்ன பண்ணலாம்?
அதாவது குலதெய்வம் தெரியாதவர்கள், அதாவது என்னுடைய தாயார் சொல்லலை, என்னோட தகப்பான்னு சொல்லலை, என்னுடைய உற்றார் உறவினர்களை விட்டு நான் தனிமையில வந்து இருக்கிறோம், எங்களுக்கு யாரையும் தெரியாது, எங்களுக்கு யாரும் வந்து இதுதான் குலதெய்வம் சொல்லலை, விட்டு போச்சு அப்படின்னு சொன்னா, இந்த குலதெய்வத்தை அடையக்கூடிய பலன் என்ன அப்படின்னு சொன்னாக்க, இந்த 4 கால பூஜையில் அமர்ந்து சிவலிங்க பூஜையை நீங்க பாக்குறீங்க இல்லையா, அபிஷேக பொருட்கள் வாங்கி கொடுத்து 4 கால அமர்ந்து பொழுது உங்களுடைய குலதெய்வம் உங்களை தேடி வரும். உங்களுக்கு தெரியாது யாரு குலதெய்வம் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியாது. ஆனா உன்னுடைய குலதெய்வத்திற்கு உங்களை தெரியும். அவங்க அதுக்கான வழிமுறையை காமிச்சு கொடுப்பாங்க. அந்த தெய்வத்தை நீங்க தான் தேடி போகணும். இப்போ அதுக்கான வழிமுறை தெரியலன்னா இப்ப 4 கால பூஜைகளை நீங்க அமர்ந்து அந்த பூஜைக்கான விரதங்களை, கடுமையான விரதங்களை தூய்மையான உள்ளத்தோட நீங்க முடிக்கும் பொழுது குலதெய்வமே உங்களுக்கு அதுக்கான அணுகுமுறையை கொண்டு வருவாங்க. ஈசனே அதுக்கான வழியை காமிப்பாரு. ஆன்மீக ரீதியா இப்படியும் தேடலாம், இல்ல ஜாதக ரீதியாக ஜாதகர் நல்ல ஒரு ஜாதகரை பார்த்து இந்த மாதிரி குலதெய்வமும் எங்களுக்கு இல்லை அப்படின்னு சொன்னா அந்த கட்டங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு குலதெய்வ வழிபாடை காமிச்சு கொடுக்கும். இதுதான் குலதெய்வம்ங்கிறத உங்களுடைய ஆயுசுல கொடுக்கும். உங்களுடைய சந்ததியினர் அவங்க வந்து வழி நடத்துவாங்க. நீங்கள் வந்து அழைக்காமலே ஓடி வருபவர் உங்களுடைய குலதெய்வம். நீங்க கேட்காமலே உங்களை காத்து கொடுக்கவர் குலதெய்வம். அப்போ நீங்க அவங்களை கொண்டாட்டங்கள் செய்யும் பொழுது, குலதெய்வத்தை அணுகி அதற்கான பூஜை செய்யும் பொழுது எந்த அளவுக்கு உங்களுடைய குலதெய்வங்கள் வந்து உங்களுக்கு காத்து கொடுப்பாங்கன்னு பாருங்க.
அம்மா, குலதெய்வ வழிபாடுன்னு சொன்னீங்க, அதற்கான முறை என்ன, அதுக்கு என்ன பொருள் கொண்டு போலாம் கோவிலுக்கு?
அதாவது ஆன்மீகமும் அறிவியலும் கலந்தது குலதெய்வ வழிபாடுன்னு சொல்லுவோம் இல்லைங்களா? நம்மளுடைய முன்னோர்கள் தான் நம்மளுடைய குலதெய்வம். அவங்களுக்கு குலதெய்வ சாபமோ இல்ல குலதெய்வத்துக்கு தோஷமோ எதுவுமே கிடையாது. நமக்கு கூட இருந்து அருள் புரியவங்க நம்மளுடைய முன்னோர்கள். இப்ப அவங்களுக்கு நம்ம இதை தான் கொண்டு போய் பூஜிக்கணும்னு கிடையாது. அவங்களுக்கான ஒரு பொருட்கள் இரவிலே பூஜை சிவராத்திரி அன்னைக்கு பூஜை செய்யறதுக்காக அந்த பெட்டியில வந்து அவங்களுடைய பொருட்கள்லாம் வச்சு அவங்கவுங்களுக்கான வழிமுறைகள் செய்வாங்கன்னு நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன். அப்படிப்பட்ட குலதெய்வ கோவிலுக்கு இப்ப அறிவியல் ரீதியாக பொதுவான ஜாதக ரீதியாக நீங்க வந்து உங்க குலதெய்வ கோயிலுக்கு ஒரு கைப்படி பேரிச்சம்பழம், ஒரு கைப்பிடி வெல்லம் எடுத்துட்டு போகணும். கோவிலுக்கு வெல்லம் வாங்கி கொடுக்கலாம். வாங்கி கொடுத்துட்டு நீங்க ஒரு கைப்பிடி வெல்லம் கொண்டு போறீங்க இல்லையா, அதை வந்து கலசத்துல போட்டு அதை கரைய வரைக்கும் வெயிட் பண்ணிட்டு உங்க கோயிலுக்கு பின்புறமா அருவியோ ஆறோ குட்டையோ குளமோ இருந்தா அதுல வந்து கரைச்சி விட்டுடணும். இல்ல அப்படி எந்த நீர்நிலைகளும் எங்க கோயில்ல இல்ல அப்படின்னு சொன்னீங்கன்னா அந்த வெள்ளத்தினுடைய கரைசலை கால்படாத இடத்துல கொண்டு போயிட்டு ஊத்திட்டு வந்துடணும். அப்படி இருக்கும்பொழுது அந்த வெள்ளத்தினுடைய கரைசல் கரைவது போல நம்மளுடைய கஷ்டத்தை கரைக்கும் அந்த குலதெய்வம். இதுதான் அதோடைய முறை. வேற என்ன பண்ணலாம் அப்படின்னா, அன்னைக்கு சரியான கடுமையான வெயில் நேரம். இப்ப வெளி மாநிலங்கள்ல வெளியூர் இந்த உலகத்தில் உள்ள மூலை முடங்கள்ல இருக்கவங்க எல்லாம் குலதெய்வம் வந்து கும்பிடுறதுக்காக குடும்பத்தோட வருவாங்க. அன்னைக்கு நீங்க ஆகாரமான உணவு வாங்கி கொடுக்கலாம், நீர் மோர் கொடுக்கலாம். ரொம்ப பெரிய புண்ணியம் நீர் மோர் கொடுக்கலாம். இந்த மாதிரி வாங்கி கொடுக்கும் பொழுது உங்களுடைய கர்மாக்கள் அங்க கரையும் அப்படின்றது ஐதீகம். மற்றபடி வந்து உங்க குலதெய்வ கோயிலுக்கு நீங்க என்ன வாங்கி கொடுக்க உங்க முன்னோர்கள் வந்து உங்களுக்கு தெரிவிச்சிருக்காங்களோ அதன்படி நீங்க வந்து குலதெய்வத்தை வணங்கி வருவது சிறப்பு. அதோட இன்னைக்கு தான் சிவராத்திரி அன்னைக்கு தான் உங்களால வந்து குலதெய்வத்தை போய் வணங்கணும் அப்படிங்கிறது கிடையாது. அன்னைக்கு போய் வணங்கினால் அது கூட சக்தி அளப்பரியது, நீங்க வந்து அதை அனுபவிக்கலாம். முடியாத பொழுது வெளியூர்ல இருக்கிறோம், 3 வருஷத்துக்கு ஒரு முறை தான் என்னால வர முடியும், குலதெய்வத்தை வணங்க முடியாது அப்படின்னு நீங்க நினைக்கிறவங்க பௌர்ணமி அன்னைக்கு வரலாம். மாசி படைப்பு, ஆடி மாதம், இந்த மாதிரி நாட்கள் எல்லாம் வந்து கிராமத்துல ஒரு வரமுறை வச்சிருக்காங்க, என்ன அன்னைக்கு கும்பிடணும். அன்னைக்கு வந்து உங்க குடும்பத்தோட உங்களுடைய பங்காளிகள் அங்காளிகளோட ஒரு கூட்டமா போய் தான் உங்க குலதெய்வத்தை வணங்கணும். தனிமையா என்னைக்குமே போய் வணங்க முடியாது. இந்த வெளிநாட்டுல இருக்கிறோம், என்னால வர முடியல, குலதெய்வனுடைய வழிபாடு எனக்கு விட்டு போகுது அப்படின்னு நினைச்சீங்கன்னா எப்போ அங்க வரீங்களோ உங்க குலதெய்வத்தினுடைய மண்ணை எடுத்துட்டு போயிட்டு உங்களுடைய நிலைகள்ல மஞ்சள் துணியில கட்டி நீங்க வச்சிருக்கலாம். உங்க வீட்டுல இருக்கவங்களுக்கு உடம்பு சரியில்லாம போகுது, ஏதோ ஒரு மன கஷ்டங்கள் வருது, இந்த மாதிரி நேரத்துல அந்த மண்ணோட சேர்த்து திருநீற்றையும் இட்டு நீங்க வந்து அவங்கள நினைச்சுக்கலாம். நீங்க இந்த உலகத்துல எங்க இருந்தாலும் உங்க குலதெய்வம் உங்களோட சேர்ந்து வருவாங்க, உங்களை காத்து தருவாங்க. நீங்க வழிபடாம இருந்தாலும் உங்களை காத்து கொடுக்கக்கூடியவங்க அவங்க. அதனால அவங்கள மறக்காம அவங்களுக்கு வந்து பிரம்மாண்டப்படுத்த வேண்டாம். ஆனா அவங்களை மனதால வணங்கினாலே போதும்.
அம்மா, அதாவது மகா சிவராத்திரி பற்றியும் சிவராத்திரி அன்று குலதெய்வ வழிபாட்டின் முக்கியத்துவம் பற்றியும் மிக தெளிவாகவும் சிறப்பாகவும் சொன்னீங்கம்மா. நன்றி.